அம்மா, அப்போ என்னை யாராவது தத்தெடுத்து வளர்த்துக்குவீங்களா? பெண் என்றதால் என்னை தூக்கி வெளியில் வீசிட்டாங்க. என்னை ஒரு அம்மா பாதுகாப்பாக எடுத்து வளர்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு என்னால் பிரச்சனை. என்னை தயவு செய்து வேறு யாராவது வளர்த்துவீங்களா? எனக்கு ஒரு அம்மா அப்பா கிடைக்குமா? எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குமா? நான் ரொம்ப நன்றியோடு இருப்பேம்மா. உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்குவேன், உங்களையும் பார்த்துக்குவேன். நன்றியுள்ள ஜீவனாக இருப்பேம்மா. தயவு செய்து என்னை யாராவது தத்து எடுத்து வளர்த்துக்கங்கம்மா. எனக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுங்கம்மா. ரெண்டு வேளை சாப்பாடு கொடுத்தா போதும்மா. வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியாக இருப்பேம்மா. என்னை யாராவது தத்து எடுத்துக்கிங்களா அம்மா? ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் என்னை தயவு செய்து தத்தெடுத்து வளர்த்துங்கம்மா. உங்கள் குடும்பத்துக்கு முழு நன்றியுள்ள ஜீவனாக இருப்பேம்மா. எங்கள் அனு அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கள நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. என்னை தயவு செய்து தத்தெடுத்துக்கங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக எனக்கு அடைக்கலம் கொடுங்க. உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் எனக்கு ஒரு இடம் கொடுங்கம்மா, ப்ளீஸ்.